அதுக்கப்புறமா 2022 இயக்குனர் அஜய் ஞானமுத்து விக்ரம் கூட்டணியில் உருவான கோப்ரா திரைப்படத்திற்கு வசனம் எழுதியிருப்பார் நீலன் கே. சேகர் அவர்கள். பின்னர் அதே வருடத்தில் வெளியான ஜான்சி அப்படின்ற தெலுங்கு ஆக்ஷன் த்ரில்லர் வெப் சீரிஸ்க்கு ஸ்க்ரீன் பிளே அட்வைசராக ஒர்க் பண்ணியிருப்பார். இந்த சீரிஸுடைய இயக்குனர் திரு அவர்கள். அதன் பிறகு ஒரு நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா 2025 மீண்டும் இணைந்த விஷ்ணுவர்தன் நீலன் கே. சேகர் கூட்டணியில் உருவான படைப்பு தான் நேசிப்பாயா. இந்த படத்துக்கு திரைக்கதை வசனம் நீலன் கே. சேகர் அவர்கள். எழுத்து இயக்கம் அப்படின்னு ஒரு புறம் இருந்தாலும் சின்ன சின்ன வேடங்களையும் சினிமா உலகில் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வராரு நீலன் கே. சேகர் அவர்கள். அந்த வகையில் தாம் பணிபுரிஞ்ச படங்களான அறிந்தும் அறியாமலும், பட்டியல், நான், சூப்பர் டீலக்ஸ் படங்கள்லையும், தான் பணிபுரியாத 2017 வெளியான இயக்குனர் ஜீவா சங்கருடைய யமன் திரைப்படத்திலையும், 2023 இயக்குனர் மிலிந்த்ராவ் இயக்கத்தில் வெளியான த வில்லேஜ் என்ற வெப் சீரிஸ்லையும் சின்ன சின்ன வேடங்களை நடிச்சிருக்காரு. இப்படி பல படைப்புகளில் தன்னோட கான்ட்ரிபியூஷனை சிறப்பாக கொடுத்த நீலன் கே. சேகர் அவர்களுடைய புகழ் இன்னும் பெரிய அளவில் வெளிச்சத்துக்கு வராது. தமிழ் சினிமாவில் எழுத்தாளருக்கு இருக்கும் மரியாதை குறைவை வெளிப்படையாக காட்டுதுன்னே சொல்லலாம். இந்த மாதிரி எழுத்தாளர்களுடைய சினிமா பங்களிப்பை பற்றின கருத்தை பதிவு செய்கிறது மூலமாகவும் விவாதிக்கிறது மூலமாகவும் தமிழ் சினிமாவில் அவர்களுக்கான மரியாதையை ஓரளவுக்காக கொடுக்க முடியும் அப்படின்ற என்னுடைய கருத்தை சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன்.